ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நம்ம வந்துட்டு தெய்வத்தை நம்பிக்கையாக வேண்டிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருந்தேன். அதே அதில் ஒன்று தான் இதுவும் உங்களுக்கு. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ சேனலை பார்க்குறவா தயவுபட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முனிவர் வந்துட்டு காட்டில் வந்துட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதான் நரசிங்க பெருமாளை நோக்கி, நாராயண பெருமாள் நரசிங்க பெருமாளை நோக்கி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ வந்துட்டு நான் ஓம் நரசிம்ஹா நம, அவர் என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி ஒரு பேரெல்லாம் சொல்லி அவருடைய நாமாவை சொல்லி அவர் ஜபிச்சுக்கிட்டே இருக்கார் மனசுக்குள்ளேயே ரொம்ப வருஷமாக. அந்த காட்டில் ஒரு வேடன் அந்த பக்கமாக டெய்லி இவர் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான், வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். டெய்லி இவர் பாட்டுக்கு என்னமோ முணு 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 முணுங்கிறார். ஆனால் இங்கேயே தான் உட்காந்துருக்காரு, எங்கேயும் போக மாட்டேங்கிறாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அவர்கிட்டயே போய் இவர் கேட்குறான், சுவாமி நீங்கள் என்ன சொல்கிறேள், நீ என்ன என்னைக்கின்ற கேள், எதுக்கு நீங்கள் இங்கே உட்காந்துன்றக்கேள், நீங்கள் முணு முணு முணுங்கிறேள், நீங்கள் என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, ஏதாவது சொல்லணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவர் அவர்கிட்ட கேட்குறார், இந்த முனிவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், நீ படிக்காதவன், உனக்கு என்ன தெரிய போகிறது, நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற. இல்லை சுவாமி, இந்த காட்டை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், நான் படிக்கலை தான், ஆனால் இந்த காடில் இருக்கிறத பற்றி கேட்டால் எனக்கு என்ன வேணாலும் தெரியும், நான் பிறந்ததே இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஒன்றும் இல்லை, ஒரு மிருகத்தை காணும், அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். உடனே அந்த முனிவர், மிருகம்னா எங்களுக்கு நன்னா தெரியுமே சுவாமி, இந்த காட்டில் தான் எங்கள் அப்பா பிறந்தா வளர்ந்தா நான் பிறந்தேன், எல்லாம் இந்த காட்டில் தான் எங்களுக்கு நன்னா தெரியும், நீங்கள் சொல்லுங்கோ. அந்த மிருகத்தோட பேர் தெரியுமான்னா பேர் தெரியாது, பேர்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறார் அவர். சரி, எப்படி இருக்கும்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்கிறார். முகம் வந்துட்டு சிம்ம முகம், உடல் வந்துட்டு மனுஷ உடல், இந்த மாதிரி ஒரு மிருகத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே சுவாமி அப்படிங்கிறார். இந்த மாதிரி ஒரு மிருகம் இருக்கா? இருக்கு அப்படிங்கிறார் உடனே அவர். சரி சுவாமி, நீ சொல்றத நான் நம்புறேன். இந்த மாதிரி ஒரு மிருகம் இந்த காட்டில் இருந்தாக்க இன்னைக்கு சாயங்காலம் அஸ்தமனத்துக்குள்ள உன்கிட்ட கொண்டு வந்து நான் நிறுத்துறேன். அப்படி எனக்கு கிடைக்கலை, உனக்கு அது கிடைக்காதடா அப்படிங்கிறார். இல்லை சுவாமி, எனக்கு கிடைக்கும், இந்த காட்டில் எனக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறார் இவர் உடனே. உனக்கு அது கிடைக்காது, உன் கண்ணில் படாது, உன் கண்ணில் படாது அப்படின்னு சொல்கிறார் இவர். அப்போ இல்லை சுவாமி, கிடைக்கலன்னா நான் பிராண தியாகம் பண்ணிடுவேன். ஒன்று ஜெல்லல்ல இதெல்லாத்தையும் போட்டு சுள்ளி இல்லை எல்லாத்தையும் போட்டு ஆறரை மணி வரைக்கும், ஆறு மணிக்கு மேலே அஸ்பன் அஸ்தமனம் ஆன பிறகும் கிடைக்கலைன்னாக்கா நான் இந்த இதில் சுள்ளி எல்லாம் போட்டு என்னோட உயிரை வந்துட்டு நான் பிராண தியாகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். தேடு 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 தேடுன்னு தேடுறார். மனுஷன் உடல் சிம்மம் தலை, நரசிங்க பெருமாள்ங்கிறது அவனுக்கு தெரியலை. அவன் அந்த ஃபுல்லாக தேடுறார், காடு ஃபுல்லாக தேடுறார். நான் அந்த இவர் முனிவர் பொய் சொல்ல மாட்டார், அந்த மாதிரி ஒரு மிருகம் இருக்கு, ஆனால் தெரியாதுன்னு அவரே சொல்லிட்டார் என்கிட்ட. நீ வந்துட்டு அவரை நான் நம்புறேன், அவர் பொய் சொல்லலைங்கிறத. சரி விடு, இனிமேல நான் உயிரோடு இருக்கப்படாது, அஸ்தமனம் இறங்கிக்கிட்டே வருது அப்படியே, இனிமேல நான் இருக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சுள்ளி எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு உடனே தீயை மூட்டி உயிர் தியாகம் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே இறங்குறதுக்கு போகிறார். ஒருன்னு ஒரு சவுண்டு பின்னாடி மரத்துக்கிட்ட இருந்து. உடனே உன்கிட்ட போய் பார்க்குறார். பார்த்தா நான் சாக்ஷாத் நரசிங்க பெருமாள் அப்படியே சிம்ம முகத்தோட உடம்பு ஃபுல்லாக மனுஷ உடலோட அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு நிற்கிறாருங்க. இவர் நரசிங்க பெருமாள்ங்கிறது அந்த வேடனுக்கு தெரியாது. ஓ, நீ இங்கே தான் இருக்கியா, ஒன்னத்தான் இத்தனை நாழியா நான் தேடிக்கிட்டு இருக்கேன் வா அப்படின்னு கழுத்துல கயரை போட்டு கர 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 கரன்னு இழுத்துக்கிண்டு வரார். அந்த கயத்துக்கு அடங்கி அந்த பரபிரம்மம் ரொம்ப அழகா நடந்து வரார். அழகா கூட அவனோட இழுத்துக்கு இழு அவர் இழுப்புக்கெல்லாம் சேர்த்துக்கிண்டு அழகா நடந்து வரார். நடந்து வந்த உடனே உடனே அந்த வேடன் கிட்ட வேடன் முனிவன் கிட்ட போய் சொல்றான், சுவாமி இதை பத்தியா கிடைக்காதுன்னு சொன்னையே நான் கொண்டு வந்துட்டேன் பத்தியா, இந்த மிருகம் நிற்குது பார் அப்படிங்க, இதைத்தானே தேடிக்கிட்டு இருந்த அப்படிங்கிறார். அவர் கண்ணுக்கு தெரியலை. என்ன பேசுறாய் நீ, அங்க ஒண்ணுமே இல்லையேங்கிறார். சுவாமி பாரு, சாமி பாரு, ஏய் இங்க வா முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு போட்டு திருப்பி டர டரன்னு அந்த கயத்தை போட்டு இழுக்கிறா. அது வந்து நிற்கிறது முன்னாடி. என்னத்தன்னு சொல்ல அவருடைய கருணையை கருணை பரம்பொருள் கருணை கடல் அல்லவா அவர் வந்து அப்படியே நிற்கிறார். அப்போ வந்துட்டு உருன்னு ஒரு கத்தியா கத்து கத்து சத்தம் வரலையா, சத்தம் வரட்டும் அப்படின்னு உருன்னு சத்தம் வருது. அந்த சத்தம் மட்டும் கேட்கறது அவர் அப்படியே அந்த முனிவர் ஸ்தம்பிச்சு போய் கதறார் கடந்துட்டு. நேத்தி வரைக்கும் நான் எத்தனை யுகமா உனக்கு நான் வந்துட்டு பூஜை பண்ணி இது தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ நேக்கு வரலை, இன்னைக்கு கார்த்தால கேட்டான், சாயங்காலம் அவன் கண்ணுக்கு தென்பட்டுவிட்டியே, இது நியாயமா அப்படின்னு கதறார் அவர். அவன் நம்பினான். நீ சொல்லும் பொழுது அவன்கிட்ட என்ன சொன்ன, உன் கண்ணுக்கு தெரியாது, அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டார், அவர் வரமாட்டார்னு சொல்லி தானே நீ அமிச்ச. ஆனா அவன் வந்துட்டு நான் வருவேன் அவன் நம்பினான். தெரிஞ்சோ தெரியாமலையோ நான் இருக்கேன்னு அவன் நம்பிட்டான். நீ சொன்ன வாக்கு பொய் இல்லைன்னு அவன் நம்பிட்டான். சுவாமி சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு அவன் நம்பிட்டான். ஸோ அந்த உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் கட்டுப்பட்டு நான் அவனோட கயத்துக்குள்ள அடங்கி நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே அவனுக்கு மோட்சம் கொடுத்து அழைச்சுக்கிறார். நான் இத்தனை தியானம் பண்ணிட்டு இருக்கேனே, இத்தனை யாகம் யாகம் பண்ணிட்டு இருக்கேனே, நேக்கு இல்லையான்னு கதறார் இந்த முனிவர். அப்போ உனக்கு என்னைய என்னுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய அளவுக்கு தான் நோக்கு பக்குவம் வந்திருக்கு, என்னை பார்க்கக்கூடிய பக்குவம் நோக்கு இன்னும் வரலை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நானே உன்னை அழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றார். ஸோ நன்னா நம்புங்க.